1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
மேடம் வாங்க மேடம்.
என் பையன் எங்க இருக்கான்?
உங்க பையனுக்கு பெருசா அடி எதுவும் இல்லை மேடம், சின்ன சின்ன காயம்தான். மற்ற பசங்களுக்கு தான் ஹெவியா அடிபட்டிருக்கு. அவங்களெல்லாம் ஐசியூல சேர்த்துருக்காங்க. அவங்களால பேசக்கூட முடியல மேடம். உங்க சன்ன ஸ்பெஷல் வார்டில் வச்சிருக்காங்க மேடம். நீங்க எதுவும் பேனிக் ஆகாதீங்க. வாங்க, உள்ளதான். தம்பி கொஞ்சம் வெளில இருங்க.
சார். சரிங்க சார்.
குணா, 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 என்னாச்சுப்பா உனக்கு? ஐயோ, என்னடா இதெல்லாம்? என் பையனை இப்படி யார் அடிச்சு போட்டது? அவங்க யாரா இருந்தாலும் அவங்க முடிவை என் கையில தான்.
Madam madam, calm down madam. இது ஹாஸ்பிட்டல். நீங்க இப்படி பேசினா பையனும் பயந்துருவான் மேடம்.
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சுன்னு கேக்குறேன்ல.
பசங்க மேலதான் மேடம் தப்பு.
சந்துரு, என் பையன் கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். நீ போ.
ம்.
பொண்ணு, இத பாரா, ஆனது ஆகட்டும். உன் மேல உண்மையிலேயே தப்பு இருந்தா சொல்லு. அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். குணா, உண்மை என்னன்னு தெரிஞ்சாதான் என்னால ஏதாவது செய்ய முடியும்டா.
அம்மா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஃபுட் ட்ரக்குக்கு போயிருந்தோம். அங்க அந்த பொண்ணு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாமா.